கோட்டாகோகம போராட்டங்களின் பின்னராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சியில் தற்போது கண்ணீர் புகை குண்டு தாக்குதல் சரமாரியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தும் பொதுமக்கள் ஒன்று கூடி போலீசாரை விரட்டியடிக்க முற்பட்டதன் காரணமாக ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கும் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கும் இடையிலான தொடர்புகள் என்ன? இது மட்டுமல்லாமல் 31 வயதுடைய வளர்ந்து வரும் இளம் வர்த்தகர் ஒருவரின் சடலம் குப்பை தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்களோ அல்லது திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நிகழ்வுகளை சந்தோஷப்படுத்தவும் அவர்களை சந்தோஷப்படுத்தவும் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சேவையை நம்பிக்கையானதும் தரமானதுமாக செயற்படுத்த அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், நாட்டில் அண்மை காலமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பது அதிகம் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் உயிரிழப்பவர்களினுடைய எண்ணிக்கை தொடர்ந்தேர்ச்சியாக அதிகரித்து கொண்டு வருகின்ற போக்கினையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படிதான் அண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த 30ஆம் தேதி ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 2 இளைஞர்கள் கடத்தப்பட்டு ஒருவர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போதாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். இதேவேளை மற்றையவர் தற்போது வரை சிகிச்சை பெற்று வருகின்றமை, அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவரினுடைய இறுதி மரணச் சடங்கு நேற்றைய தினம் ககவத்தை பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இதன்போதாக அந்த இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக போலீசாரும் அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். இதன்போது அங்கு வந்த போலீசாரை குறித்த அந்த பகுதி வாழ் மக்களும் அதே நேரம் அந்த இறந்தவரினுடைய உறவினர்களும் ஒன்று சேர்ந்து அந்த போலீசாரை இறுதி மரணச்சடங்கில் பங்கேற்க விடாது அந்த இடத்திலிருந்து கலைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்ததனால் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக பதற்ற நிலைமை ஒன்று உருவாகியிருந்தது. இந்த விடயம் இப்படியே இருக்க, இந்த இளைஞர்கள் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார்கள், இவர்கள் கொலை செய்யப்பட்டதற்குரிய பின்னணி என்ன என்பது தொடர்பில் சுருக்கமாக நாங்கள் பார்க்கும் பொழுது, இலங்கையின் ககவத்த பகுதியில் வைத்துதான் கடந்த 30ஆம் தேதி 3 இளைஞர்கள் கடத்தப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக இவர்கள் கடத்தப்பட்டதன் பின்னணி தொடர்பில் பார்க்கும் பொழுது 2 இரட்டை சகோதரர்கள், அதேபோல அவருடைய ஒரு நண்பர், இந்த 3 பேரும் தான் கடத்தப்பட்டிருந்தார்கள். இவர்கள் கடத்தப்பட்ட விதமானது தங்களுடைய வீட்டிலிருந்து உணவருந்திக் கொண்டிருந்ததன் போதாக கிட்டத்தட்ட 3-4 பேர் அவர்களுடைய வீட்டிற்கு திடீரென உள்நுழைகிறார்கள். அவர்கள் தாங்கள் போலீஸ் என்பதாக காட்டிக்கொள்கிறார்கள்.
இவர்களும் அவர்கள் போலீஸ் என்பதாகவே அந்த இடத்தில் நம்பிவிட்டார்கள். அதன் பின்னராக அவர்கள் உடனடியாக உங்களை கைது செய்ய வந்திருக்கிறோம் என்பதாக சொல்லி அவர்களுடைய கைகளில் கைவிலங்குகளை கொழுவி அவர்களை அந்த இடத்திலிருந்து அழைத்து செல்கிறார்கள் ஒரு ஜீப் மூலமாக. இதன்போது அந்த இரட்டை சகோதரர்களின் மூத்த சகோதரர் குறித்த அந்த நபர்களிடமிருந்து அந்த இடத்திலிருந்து உடனடியாக தப்பிச் செல்கிறார். அவர் தப்பிச் செல்ல முற்படும் போது குறித்த அந்த போலீசார் என அடையாளப்படுத்திய அந்த நபர்கள் அவரை பிடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போதும் அவரை பிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து அந்த மூத்த சகோதரர் அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்கிறார். இதன் பின்னராக அந்த இரண்டு பேரும், குறிப்பாக அந்த இரண்டாவது இளைய சகோதரன் அதே போல அவருடைய நண்பர், இரண்டு பேரும் அந்த குறித்த ஜீப் மூலமாக அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள். கொண்டு செல்லப்பட்டு ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து இரண்டு பேர் மீதாகவும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. இதன்போது சம்பவ இடத்திலேயே அந்த இளைஞர் சகோதரன் துப்பாக்கிச் சூட்டில் பலியாகின்றார். இதன்போது இரண்டாவது நபருக்கும் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்படுகின்றது. இருப்பினும் அவர் நூலிழையில் உயிர் தப்பி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மிக முக்கியமான விடயம். இதன் பின்னராக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னராகத்தான் தெரிய வருகிறது, இவ்வாறு வந்த நபர்கள் போலீசார் அல்ல எனவும் இவர்கள் போலீசார் போன்று வேடமணிந்து இவர்களை கொல்வதற்காகவே வேண்டுமென்றே அவர்களின் வீட்டிற்கு நுழைந்து இவர்களை வேண்டுமென்றே கடத்தி இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதாகத்தான் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. மேலும் போலீசாரினுடைய விசாரணைகளின் பின்னராக அந்த மர்ம நபர்கள் கொண்டு வந்த கைவிலங்கு போலீசார் பாவிக்கக்கூடிய கைவிலங்கு இல்லை என்பதாகவும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மேலும் போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராக இந்த நபர்கள் கொல்லப்படுவதற்குரிய காரணம் என்ன, இந்த நபர்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இருப்பவர் யார் என்பது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பதாக இவர்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில், அதாவது அந்த ககவத்தை பகுதியில் வசித்து வந்த மிக முக்கியமான ஒரு வர்த்தகருடன் இந்த இரண்டு இரட்டை சகோதரர்களுக்கும் அந்த வர்த்தகரினுடைய மனைவிக்கும் இடையில் வாய் தகராறு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பதாகவே அந்த வர்த்தகர் குறித்த பகுதியை விட்டு மத்திய கிழக்கு நாட்டுக்கு சென்று விட்டார் என்பதாக தெரிய வருகின்றது. எனவே அந்த முன்கோபங்கள் காரணமாக இவர்கள் இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் ஒரு சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல மற்றொரு மிக முக்கியமான கருத்தும் நிலவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நபர்கள், அதாவது இந்த இரட்டை சகோதரர்கள், அதே போல அவருடைய வீட்டில் இருப்பவர்கள் போலீசாருக்கு ரகசிய தகவல்களை வழங்குபவர்கள் என்பதாக மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தல் தொடர்பிலான தகவல்களோ அல்லது சட்டவிரோத தகவல்களோ இவ்வாறான தகவல்களை போலீசாருக்கு வழங்குபவர்கள் என்பதாகவும் மிக முக்கியமான ஒரு தகவல் பேசப்பட்டு கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் இது தொடர்பில் போலீசார் மிக முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது பொதுமக்களாலும் அதே போல சில ஊடகங்களாலும் இந்த தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பத்தார் போலீசாருக்கு ரகசிய தகவல்கள் தகவல்களை வழங்குபவர்கள் என்பதாகவும் இதன் மூலமாகத்தான் இவர்கள் இலக்கு வைக்கப்பட்டு இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக நிலவி வருகின்ற தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை. இவர்கள் மூலமாக எந்தவித தகவல்களும் போலீசாருக்கு வழங்கப்படுவதும் இல்லை, கிடைக்கப்படுவதும் இல்லை என்பதாக நேற்றைய தினம் போலீஸ் ஊடக பிரிவு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க நான் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன், போலீசாரை குறித்த மரணச் சடங்கில் பங்கு பெற்ற விடாமல் அந்த வீட்டினுடைய உறவினர்கள் அதேபோல அந்த கிராம வாழ் மக்கள் ஒன்று சேர்ந்து விரட்டியிருந்தார்கள். அவர்கள் மீதாக கல் வீச்சு, கல்லுகளை எறிந்து தாக்குதல்களையும் நடாத்தியிருந்தார்கள். இதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், பொதுமக்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு தகவல் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது இவர்கள் போலீசாருக்கு தகவல்களை வழங்குபவர்கள் என்பதாகவும், போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதால் தான் தங்களுடைய மகன் இன்று கொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்ற விரக்தியில் அந்த குடும்ப உறுப்பினர்களும், அதே போல அந்த கிராம வாழ் மக்கள் இவர்கள் போலீசாருக்கு தகவலை வழங்கியும் போலீசார் அந்த விடயங்கள் தொடர்பில் வெளியே விட்டுவிட்டார்கள் என்பதாக நினைத்து இவ்வாறாக போலீசார் மீது ஆத்திரம் கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை அந்த இடத்தில் வெளிப்படுத்தினார்கள். அதனுடைய உச்சகட்டமாகத்தான் போலீசாருடன் தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். அது மட்டுமல்லாமல் இறுதியில் அவர்கள் மீது கல்லறிந்து மூர்க்கத்தனமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தனர். இதன்போதுதான் போலீசார் அந்த இடத்தில் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் இறுதியாக சரமாரியாக இந்த கண்ணீர் புகை குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது அந்த பகுதி வாழ் மக்கள் சில பேர் காயமடைந்திருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருந்தது. இதன் பின்னராக குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக ஒரு பதற்ற நிலைமை உருவாகியிருந்ததுடன் மீண்டும் நிலைமை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் மூலமாக அறிய முடிகின்றது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சிகளின் போதாக, குறிப்பாக ராஜபக்சர்களினுடைய ஆட்சிகளின் போதாக தொடர்ச்சியாக மக்கள் மீதான இந்த கண்ணீர் புகை குண்டு தாக்குதல்கள் அந்த போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காக இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னராக இந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக சிங்கள மக்கள் அதிகம் வாழக்கூடிய மாரவில பகுதியிலிருந்து இளம் வர்த்தகர் ஒருவரினுடைய சடலம் குப்பை தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரினுடைய ஆரம்பகட்ட விசாரணைகளின் போதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர் 31 வயதுடைய இளம் வர்த்தகர் என்பதாகத்தான் தெரிய வந்திருக்கின்றது. இவர் கடந்த 30ஆம் தேதி தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மது விருந்தொன்றில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிய வருகின்றது. எனவே அதன் பின்னராகத்தான் அவர் காணாமல் போய்விட்டதாக போலீசாரிடம் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் நேற்றைய தினம்தான் அவருடைய சடலம் குப்பை தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஆரம்பகட்ட விசாரணைகளின் போதாக கடந்த அந்த இறுதி மது விருந்தில் இவருக்கும் நண்பர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் தகராறு இடம்பெற்றிருந்ததாகவும் அதன்போதாக அதில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்களில் ஒருவர் இவர் மீது கத்திக்குத்து பிரயோகம் மேற்கொண்டு அவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கின்றார் என்பதாகத்தான் முதற்கட்ட விசாரணைகள் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலைமையில் அந்த ஆரம்ப கட்ட அந்த சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மற்றவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. எனவே இந்த சம்பவமானது திட்டமிட்ட கொலை சம்பவமா அல்லது அந்த இடத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவமா என்பது தொடர்பிலும் பல கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், அவர் ஒரு வளர்ந்து வரும் வர்த்தகர் என்ற அடிப்படையில் போட்டி பொறாமைகளின் நிமித்தம் இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறதா அல்லது குறித்த சம்பவ இடத்தில் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் தகராறுகள் காரணமாக மதுபோதையில் இவ்வாறு இந்த கொலை சம்பவம் கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பிலும் பல கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உண்மையில் இது செய்தி என்பதை தாண்டி நண்பர்களாலேயே குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இவ்வாறாக தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.